ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் hospitalbag பேக் பண்ணுறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஆட் பண்ணியே ஆகணும். அது வந்து பெஸ்ட்டான ப்ராடக்ட் என்னன்னு நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். hospitalbag பேக் பண்ணுறது என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் ஆகும், என்னென்ன திங்ஸ் வேணுன்றது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கும் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாமாக இருந்தால் உங்களுக்கு புதுசாக இருக்கும். இதுவே உங்களுக்கு செகண்ட் டைம் delivery னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் என்னென்ன ப்ராடக்ட் நம்மளுக்கு தேவைப்படும், என்னென்ன திங்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போகணுன்னு எல்லாமே இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாமாக இருந்தீங்கன்னா நான் லிங்க் கொடுக்குறேன், என்னோடய வீடியோ பாருங்கள். ரொம்ப யதார்த்தமான ஒரு hospitalbag பேக்கிங்காக தான் இருக்கும். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட்லாம் இருக்காது. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த ஒரு ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் நான் எதை பற்றி பேசுகிறேன்னா, ஆஃப்டர் delivery நம்மளுக்கு வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பேட் யூஸ் பண்ணுறோன்றது தான். ஸோ நாப்கின் பொறுத்த வரைக்கும் நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் நார்மல் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணுற நாப்கின் நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட ப்ரிஃபரன்ஸாக கூட இருக்கும். பட் ஆஃப்டர் delivery பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ளோவும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா நம்ம படுத்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன மாதிரி நாப்கின் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றது தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய ஃபஸ்ட்டு delivery க்கு வந்து எனக்கு அந்த நாலேஜ் சுத்தமாக கிடையாது. நான் எப்போதும் யூஸ்வலாக என்னோடய பீரியட் டைமில் வந்து நான் ஸ்டே ஃப்ரீ தான் யூஸ் பண்ணுவேன். நான் அதனால அதை மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு போனேன். என் delivery பேக்கில் 2 பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேன், அந்த ஸ்டே ஃப்ரீ லார்ஜ் சைஸு. எனக்கு தெரியாது இந்த மாதிரி மெட்டர்னிட்டி பேடுன்னு தனியாகவே இருக்குன்ட்டு. delivery அப்போது வந்து என்னென்ன ப்ராடக்ட் தேவைப்படும்னு சொல்லி நம்ம ஃபார்மசியில் எழுதி கொடுப்பாங்களா, அப்படி எழுதி கொடுக்கும்போது எனக்கு வந்து newmom எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மா கிட்டே போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு மெட்டர்னிட்டி பேட் இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த newmom பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸேட்டர்னு சொல்லி தனியாக ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் நார்மல் அந்த பேட் லார்ஜ் சைஸ் அது வந்து தனியாக இருக்கும். அது வந்து 5 பீஸ் தான் இருக்கும். அதோட ரேட்டே பார்த்திங்கன்னா 186 இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபிக்ஸேட்டருக்கும் 5 பீஸ் தான் இருக்கும், அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே நம்ம கம்பைன் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி நீங்கள் வெறும் அந்த பேட் மட்டும் நீங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளோட நார்மல் பேண்டிஸ்லேயே அதை நம்ம அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா அந்த ஃபிக்ஸேட்டரோட யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் ஈஸியாக த்ரோ பண்ணிடலாம். என்னோடய ஃபஸ்ட்டு delivery யில் நான் ஃபுல்லாகவே அதுதான் யூஸ் பண்ணேன் ஹாஸ்பிட்டலில் இருந்த வரைக்கும். அப்புறம் வீட்டுக்கு நான் வந்தோடனே எனக்கு ஃப்ளோ அவ்வளோவா இல்லை, அதனால நான் நார்மலாக ஸ்டே ஃப்ரீ அந்த காட்டன் பேடே நான் மாறிட்டேன். அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த 5 டேஸுமே நான் அந்த ஃபிக்ஸேட்டர் மாதிரி நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ that நம்ம வந்து எப்போல்லாம் சேஞ்ச் பண்ணுறோமோ அதை அப்படியே நம்ம டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்றதுனால நான் வெறும் 5 டேஸ்க்கு மட்டும் அந்த newmom யூஸ் பண்ணேன் என்னோடய ஃபஸ்ட்டு delivery க்கு. செகண்ட் delivery நான் hospitalbag பேக் பண்ணணுன்னு ஐடியா எனக்கு வரும்போதே நான் நிறைய சர்ச் பண்ணேன். newmom ஐ தவிர வேறு ஏதாவது நல்ல பிராண்ட் இருக்கா, அது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது தான் எனக்கு கிடைச்சது வந்து எவர் ஈவ். ஸோ எவர் ஈவ் வந்து நார்மலாக நாப்கின் மாதிரி வராமல் ஒரு பேம்பர்ஸ், நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற டயப்பர்ஸ் மாதிரி இருக்கும் டிஸ்போசபிள் பேண்டிஸோட. நீங்கள் அதை அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி நிறையா வீடியோஸும் பார்த்து என் ஃப்ரெண்டும் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் delivery ஆயிருந்தது நான் கன்சீவாக இருக்கும் போது. அதனால் அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால நான் எவர் ஈவ் நான் வாங்கலான்னு நான் கடையில் போய் கேட்கும் போதும் சரி, ஆன்லைனில் பார்க்கும்போதும் சரி, இது ஹை டிமாண்ட் இருக்கனால ப்ராடக்ட் ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, பிளிங்கிட் இல்லாட்டி ஜெப்டோ ஆப்பில் நம்ம நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுக்கணும். எப்போ ப்ராடக்ட் வந்து வருதோ நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல வேளை அவங்க வந்து எனக்கு ஒரு 7th month இருக்கும்போதே எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாங்க. அதனால நான் 2 பேக்கெட்டுமே நான் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். delivery க்கு முன்னாடியே ஆர்டர் போட்டு வச்சுட்டேன். எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கே எனக்கு 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைமும் ஏன்னா எஸ் சைஸ் வந்து எப்போ வேணால் அவைலபிளாக இருக்கும். ஆனால் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது XL to XXL அதுதான் ப்ரிஃபர் பண்ணேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சஸ்லாம் போடுவாங்க. எனக்கு நார்மல் delivery க்கு தான் சான்சஸ் அதிகம்னு சொல்லியிருந்தா கூட நம்ம ஸ்டிச்சஸ் கிட்ட நம்மளுக்கு அந்த நாப்கின் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் நான் XL to XXL prefer பண்ணேன். பார்த்தா அந்த ப்ராடக்ட் கிடைக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஆனால் எஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயாக கூட கிடைக்கும். அதனால எஸ் வந்து நான் நிறைய ஃபார்மசிலையும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சைஸ் மட்டும் எனக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆச்சுன்றதுனால நான் 1 மந்த்துக்கு முன்னாடி நான் போட்டு அதுக்கப்புறம் எனக்கு வாங்கி வச்சுருந்தேன். ஸோ 2 பேக்கெட்ஸ் வாங்கியிருந்தேன். 1 பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும். இது அரௌண்ட் வந்து 295 ரூபாய் இருக்கும். 10 பீஸ் வரும். இதே நீங்கள் எஸ் வாங்குனீங்கன்னா buy one get one. So 10 piece அப்படியே இன்னொன்று வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். ஸோ என்ன கேட்டிங்கன்னா XL to XXL ரொம்பவே பெருசாக தான் இருந்தது. எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் நான் எஸ் வாங்கியிருந்தா கூட எனக்கு கரெக்டாக தான் இருந்திருக்கும் போல். ஏன்னா அது நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எஸ் கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டே 2 பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். என்னோடய செகண்ட் delivery யில் அதே மாதிரி தான் ஃப்ளோ அதிகமாக இருந்தால் கூட நான் 1 மந்த் வரைக்குமே நான் இந்த எவர் ஈவ் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் 5 டேஸ் இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த 5 டேஸுமே நான் இந்த டிஸ்போசபிள் பேண்டிஸ் யூஸ் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் யோசித்தேன். ஆல்ரெடி வீட்டில் வந்து வீட்டில் நிறைய வேலை இருக்கும். பாப்பாவோட திங்ஸும் நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்த திங்ஸ் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வேலை இருக்குன்றதுனால என்னோடய ட்ரெஸ்ஸில் நம்மளுக்கு ஏதாவது கரைப்பட்டுச்சுன்னா நம்ம பேண்டிஸ் யூஸ் பண்ணி வேறு நாப்கின் யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம படுத்துகிட்டே இருக்கோம், சொல்ல முடியாது. அதனால் அந்த கிளாத்ஸும் அவங்க வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த டிஸ்போசபிள் பேண்டிஸ் 1 மந்த் வரைக்குமே கண்டினியூ பண்ணிட்டேன். அந்த ஒரு வாஷ் பண்ணுற ஒரு வேலை மிச்சமாகும். நம்ம ட்ரெஸ்ஸுன்னா கூட ஈஸியாக நம்ம மிஷினில் போடுவாங்க, இல்லாட்டி கையில் சும்மா அலசிக்கிட்டு கூட போடலாம். பட் இது அப்படி கிடையாது. எக்ஸ்ட்ராவாக இதுக்கு வேறு வாஷ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டான்றதுனால நான் ஃபுல்லாகவே எவர் ஈவ் தான் யூஸ் பண்ணேன். அப்புறம் ஆஃப்டர் 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நான் நார்மல் ஸ்டே ஃப்ரீயோட காட்டன் பேட்ஸ் லார்ஜ் சைஸ் நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த எவரீவில் மட்டும் ஒன்றே ஒன்று பிரச்சனை என்னென்னா, நம்ம ப்ராடக்ட் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்காதுன்றதுனால 1 மந்த் பிஃபோராகவே வாங்கி வச்சுருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா XL to XXL சைஸ்க்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் எஸ் சைஸ் வந்து நான் மாற்றிட்டேன். எஸ் சைஸ் வந்து எனக்கு நார்மலாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போலோ ஃபார்மசி அந்த மாதிரி ஏதாவது கிட்டே இருக்கிற ஒரு பெரிய ஒரு மெட்ப்ளஸ் அந்த மாதிரி ஒரு ஃபார்மசியில் போய் கேட்டால் கிடைக்கும். மோஸ்ட்டாக இந்த அப்போலோலாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். சீக்கிரமாக எக்ஸ்பயர் ஆக போகிற பொருள்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அதில் மோஸ்ட்டாக இருக்கும் இது. அப்படி தான் நான் இது நிறையா வாங்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த 1 மந்த்துமே நான் அப்படி தான் முன்னாடி ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி வச்சு வாங்கி யூஸ் பண்ணேன். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன், newmom-உம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இந்த எவரீவ் வந்து உங்களுக்கு டிஸ்போசபிள் பேண்டிஸாகவே இருக்குன்றதுனால ஒரு பேம்பர்ஸ் மாதிரி தான், டைப்பர் மாதிரி. நம்ம ஒரு 4 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 4 ஹவர்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். எனக்கு அந்த மாதிரி தான் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு இந்த டிஸ்போசபிள் பேண்டிஸ் மாதிரி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா newmom தாராளமாக யூஸ் பண்ணலாம். newmom-இல் அந்த ஃபிக்ஸேட்டரோடு வாங்கினா அதுக்கு ஒரு ரேட் கொடுக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம நார்மல் இன்னரோடு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே யூஸ் பண்ணலாம். நான் ஆனால் என்ன ஃபேஸ் பண்ணேன்னா, அந்த ஃபிக்ஸேட்டரோடு யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு newmom. ஆனால் நம்மளோட இன்னரோடு வச்சு யூஸ் பண்ணும்போது அது பெண்டாகி மடங்குற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது இல்லை ரொம்ப நேரம் படுத்துட்டு இருக்கும்போது. ஸோ நம்ம இன்னர்ஸில் வந்து நிறைய கரைப்படுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு ஃபஸ்ட்டு delivery யில். மற்றபடி வந்து அதுவும் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்றதுனால அந்த ஃபிக்ஸேட்டரோட யூஸ் பண்ணிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 pieces இருந்துச்சு. அதை நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு இப்படி தான் இருந்தது. அதுவே நீங்கள் எவர் ஈவ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த லீக்கேஜ் ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ நான் இப்படி தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் வாங்கினேன். ஸோ ஃபஸ்ட்டு 1 மந்த், அதான் செகண்ட் delivery யில் ஃபஸ்ட்டு 1 மந்த் ஃபுல்லாகவே இது எவர் ஈவ் தான். காசு போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு 10 10 பீஸுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 1 மந்த் அரௌண்ட் நம்ம அடிக்கடி ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் நம்ம இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கணும்னா அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு நிறையா தான் யூஸ் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம காசு அந்த டைமில் பார்க்காம நம்மளோட பர்சனல் ஹைஜீனும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இன்ஃபெக்ஷன்லாம் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நான் ஒரு 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ஃப்ளோ இருந்தாலும் இல்லாட்டி கூட. அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய வாங்குற மாதிரி தான் இருந்தது. நம்ம delivery க்கு போகிறீங்கன்னா மறக்காமல் இந்த பேட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. பிளிங்கிட், ஜெப்டோவில் ஈஸியாக கிடைக்கும். மற்ற ஆன்லைன் இதுலேயும் வெப்சைட்லேயும் இது கிடைக்கும். ஆனால் நான் மோஸ்ட்டாக வாங்கினது ஃபுல்லாகவே பிளிங்கிட்லேயும் ஜெப்டோலேயும் தான் நான் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இதை முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி நிறைய ஏதாவது ஃபார்மசி இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். newmom எப்போ வேணால் கிடைக்கும். நம்ம நேரில் கூட நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் வாங்கிக்கலாம். பட் இந்த எவர் ஈவ்ன்றது நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. சப்போஸ் நீங்கள் hospitalbag பேக் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடியே இதை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.